அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசத்தை வழிபடுறவங்க நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே உண்ணாமல் இருந்து விரதத்தன்மை கடைபிடிக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் காவடி எடுக்கிறவங்க காவடி எடுக்கும்போது முருகனுக்கு காணிக்கை செலுத்தும் போதும் சரிங்க, ஒரு விரிவான சடங்கை அவங்க பின்பற்றாங்கன்னு சொல்லலாங்க. அவர்கள் பிரபஞ்சத்தை கடைபிடித்து பகலில் ஒரு வேளை மட்டுமே தூய உணவை சாத்வீகமான உணவை மட்டுமே சாப்பிட்றாங்கன்னு சொல்லலாங்க. காவடி ஏற்கிறவங்க உலகில் உள்ள செயல்பாடுகள் அனைத்துமே கண்டித்து கடுமையான ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்கிறாங்கன்னு சொல்லலாங்க. விழாவின் ஒரு பகுதியாக பக்தர்கள் வந்து மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற ஆடைகளையே அணிவாங்கன்னு சொல்லலாங்க. தைப்பூச நாளில் பக்தர்கள் தங்களோட தழைகளை மொட்டையடித்து கொண்டு தங்களோட விரதத்தை முடித்து கொள்கிறாங்கன்னே சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பூச நாளில் கோவில்கள் அனைத்துமே சென்று சென்று வழிபடுவாங்கன்னு சொல்லலாங்க. முருகன் என்றாலே அழகுதாங்க. அந்த முருகனை சொல்ல வார்த்தைகள் எதுவுமே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் பல வகையான காவடிகள் சுமைப்பது போன்ற பல்வேறு வகையான பக்தியில் ஈடுபடுறாங்கன்னு சொல்லலாங்க. பால் பானையை எடுத்து செல்வது காவடியோட எளிமையான வடிவம்னு சொல்லலாங்க. இதன் உச்சக்கட்டங்களில் நாக்கு, கன்னங்கள் அனைத்தும் தோலை வேல் சூலங்களால் துவைப்பதும் அடங்குன்னு சொல்லலாங்க. குத்துதல் என்பது பக்தர்களுக்கு முருகனை பற்றி தொடர்ந்து நினைவூட்டுகிறதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் புனித யாத்திரையை அடையும் போது பக்தர்கள் வந்து தங்களோட காவடியை கீழே வைக்கிறாங்க. நன்றி தெரிவிக்கும் விதமாக முருகனுக்கு மஞ்சள் மற்றும் பழங்கள், பூக்களை படைக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. தங்களோட உடல் பாசுரங்களில் சூளம் கொக்கிகளை பயன்படுத்தும் பக்தர்கள் வந்து கோவிலை அடைந்ததும் உலோக கருவிகள் வந்து உடனடியாக அகற்றப்பட்டு அவர்களோட காயங்களுக்கு சூடான சாம்பலை பூசுறாங்கன்னு சொல்லலாங்க. ஆச்சரியப்படுத்தும் விதமாக வலி, ரத்தம் எந்த ஒரு வடுவும் கூட இல்லைன்னு சொல்லலாங்க. இது பக்தர்களோட நம்பிக்கையாக வலுவாக இருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தைப்பூசம் அப்படிங்கிறது தவ நாளாக சொல்லப்படுதுங்க. சுப்பிரமணியா என்றும் அழைக்கப்படும் முருகனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக சொல்லப்படுது. ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு கடந்த கால பாவங்களுக்கும் பரிகாரம் செய்வது அவசியம் அப்படிங்கிறது ஒரு பொதுவாக தங்களோட விருப்பங்கள் நிறைவேறியவுடன் பக்தர்கள் வந்து ஒன்று இல்லை மூணு அஞ்சு ஆண்டுகள் தொடர்ச்சியாக அந்த காவடி எடுப்பதாக சொல்லி வேண்டுதல் வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல்கள் நிறைவேறியதுனால அது வந்து உடனே அந்த காவடி எடுக்கிறது, அலகு குத்துதல் போன்ற ஒரு விஷயங்களை அவங்க செஞ்சுட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு ஆண்டுமே இந்து சந்திர நாள்காட்டின்படி தமிழ் மாதமான தை பௌர்ணமி நாளில் தைப்பூசம் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. இது பெரும்பாலுமே ஜனவரி இறுதியில் இருந்து பிப்ரவரி தொடக்கத்தில் விழுன்னு சொல்லலாங்க. அன்று தைப்பூசம் கொண்டாடப்படுவது மிகவும் சிறப்புன்னு சொல்லலாங்க. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி பதினோராம் தேதி இந்த தைப்பூசமானது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தைப்பூசமானது முருகப்பெருமானோட தீய காரியங்களை வென்றதை கொண்டாடும் வண்ணமயமான திருவிழான்னு சொல்லலாங்க. முருகக்கடவுளோட தாயாரான பார்வதி தேவி வந்து தீமையை வெல்லும் ஆற்றல் கொண்ட தெய்வீக ஈட்டியை முருகருக்கு பரிசாக கொடுத்தாருன்னு சொல்லலாங்க. அவர் வந்து அரக்கரோட சண்டையிட்டு வேல் மூலம் அவனை அடித்து தழைக்கப்பட்டான்னு சொல்லலாங்க. பின்னர் வந்து மயில் மீது ஏறி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார் முருகன் சொல்றாங்க. எனவே அந்த அரக்கனின் மரணத்துடன் தேவர்கள் பஞ்சமத்தில் அமைதியை அடைந்தாங்க. அன்றிலிருந்து மக்கள் இந்த தைப்பூச திருவிழாவை கொண்டாட தொடங்கிட்டாங்கன்னு சொல்லலாங்க. தைப்பூச ஏற்பாடுகள் வாரங்கள் அல்லது மாதங்களுக்கு முன்பாவே தொடங்குன்னு சொல்லலாங்க. நிகழ்வுகளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பே பக்தர்கள் வந்து தங்களோட உடலையும் மனதையும் தயார்படுத்திருக்காங்க. தீவிர விரதம் இருந்து பிரார்த்தனைக்கு உட்படுறாங்கன்னு சொல்லலாங்க. பக்தர்கள் வந்து தைப்பூச நாளில் காவடி சுமப்பது மற்ற பரிகாரங்களையும் மேற்கொள்றாங்கன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானை போற்றும் சில தீவிர வழிகளில் எரியும் நிலக்கரி வழியாக நடப்பது, காவடி தாங்குபவர்களோட நாக்கு, முகம் மற்றும் உடல்களை சூலத்தால் துளைப்பது போன்ற அடங்குன்னு சொல்லலாங்க. இந்த பக்தி செயல்கள் வந்து தங்களோட தவறுகளுக்கு பரிகாரம் செய்யும் என்று பக்தர்கள் நினைப்பதாக சொல்லப்படுதுங்க. அவர்கள் வந்து மகிழ்ச்சியான, வளமான மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வாங்கன்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றிலிருந்து பக்தர்கள் வந்து திருவிழாவை வெற்றி மற்றும் அர்ப்பணிப்பு நாளாக ஏற்பாடு செஞ்சுருக்காங்கன்னு சொல்லலாங்க. தற்காலத்தில் தமிழ் சமுதாயத்தில் கொண்டாடத்திலும் நம்பிக்கையிலும் மக்களை ஒன்று சேர்க்கும் சிறப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அன்னையிடம் இருந்து இந்த வாளை பெற்றான் பார்வதி தேவி. இந்த நாளில் கிரகத்தை பாதுகாக்க முருகப்பெருமானோட நாணம் மற்றும் ஒளியின் அடையாளமான வேலை பயன்படுத்துகிறாருன்னு சொல்லலாங்க. இது அனைத்து கெட்ட ஆற்றல்களிலிருந்தும் பிரபஞ்சத்தை சுத்தப்படுத்தவும் நல்லிணக்கத்திற்கும் சமநிலை கொடுக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவிழாவிற்கு பங்கேற்பதற்கான ஒரு படி வண்ணமயமான அணிவகுப்பில் பங்கேற்பதுன்னு சொல்லலாங்க. பக்தி மிக்க மக்களுடன் ஊர்வலங்கள் கலகலப்பான சூழ்நிலையில மூழ்குன்னு சொல்லலாங்க. பக்தர்களோட பலம் அதை மயக்கும் அனுபவமாக மாற்றும்னு சொல்லலாம். கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக மாறுவது போல் எதுவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் காமெடி சடங்குகளை பார்ப்பது அசாதாரணமான உணர்வு உள்ளவர்களுக்கு சடங்கு முக்கியமானதுங்க. மக்கள் காவடி எனப்படும் பெரிய அலங்கரிக்கப்பட்ட கருவிகளை பொதுவாக தங்களோட தோளின் இணைக்கப்பட்ட கொக்கிகளில் சறுக்குகளுடன் எடுத்துக்கிட்டு போவாங்கன்னு சொல்லலாங்க. திருவிழா கொண்டாட்டத்தின் மீதான அர்ப்பணிப்புகளும் கவனமும் முற்றிலும் பார்க்க வேண்டிய ஒன்றுன்னு சொல்லலாங்க. இறைவனுக்கு காவடி எடுத்தல் போன்ற நிகழ்வுகள் நடக்கிறதுனால மக்கள் வந்து அவர்களோட ப கெட்ட பாவங்கள் இருந்து விடுவித்து நேர்மறையான விஷயங்களுடன் அவர்களோட வாழ்க்கையை மேம்படுத்துன்னு சொல்லலாங்க. சில மக்கள் வந்து பாத யாத்திரையாக, அதாவது நீண்ட தூரம் சென்று கோயிலை அடையிறாங்கன்னு சொல்லலாங்க. அணிவகுப்பில் சேர்வதற்கு முன் அவர்கள் வந்து ஒரு மாத உண்ணாவிரதத்தை கடைபிடிக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. அவர்கள் மது அல்லது அசைவ உணவை உட்கொள்வதில்லை. காய்கறி அல்லது பாரம்பரியமான உணவுகளை சாப்பிட்றாங்கன்னு சொல்லலாங்க. பல்வேறு வகையான பக்தர்கள் வந்து சிறப்பு பிரார்த்தனை பஜனைகள் பாடி தெய்வீக மந்திரங்களை சொல்லுறாங்கன்னு சொல்லலாங்க. கோவிலுக்கு செல்ல முடியாத சில பக்தர்கள் வந்து வீட்டிலேயே சிறப்பு பிரா பிரார்த்தனை செய்கிறாங்கன்னு சொல்லலாங்க. இறைவனோட சிலையை அழகுபடுத்துகிறாங்க. இறைவனுக்கு பிரசாதம் அல்லது சிறப்பு விருந்து தயாரிச்சுட்டு உண்ணாமல் அவங்க ஒரு நாள் முழுவதுமே உண்ணாமல் இருந்து பழங்கள் மற்றும் பாலோட ஒரு உணவை பின்பற்றுவதுன்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி கார்த்திகேய பகவான் பக்தர்களுக்கு தனது தெய்வீக சக்திகளை கொண்டு பிரார்த்தனைகளை தீர்க்க உதவுறாருன்னு சொல்லலாங்க. இந்த திருவிழா கொண்டாட்டத்தால் பக்தர்கள் அடையக்கூடிய சில நன்மைகள் ரொம்ப அதிகம்னு சொல்லலாங்க. மக்கள் அந்த நாளை ஞானம் அல்லது ஞானம் என்று கொண்டாடப்படுகிறாங்கன்னு சொல்லலாங்க. அறிவை பெறவும் பிரகாச சக்தி அடையவும் மக்கள் தெய்வத்தை பிரார்த்தனை செய்கிறாங்கன்னு சொல்லலாங்க. இந்த உலகில் அறிவும் கல்வியும் மட்டுமே மகத்தான நல்பெயரை முக்கியத்துவமாக கொண்டிருக்குன்னு சொல்லலாங்க. இறைவனோட வேல் வந்து ஆயுதமாக பயன்படுத்துது ஒரு பெரிய வசீகரன்னு சொல்லலாங்க. முருகப்பெருமானோட ஆயுதத்தை பற்றி விவாதிப்பது எந்த விதமான அழிவுகள் மற்றும் எதிர்மறையான காரியங்கள்லேருந்து மகத்தான பாதுகாப்பை அளிக்கிறதுன்னு சொல்லலாங்க. இது மக்களோட வாழ்வில் அமைதியும் ஸ்திரத்தன்மையும் பெறுகிறதுன்னு சொல்லலாங்க. குடும்பத்தினர் அல்லது உறவினர்களால் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் பக்தர்கள் பிரச்சனைகளை சந்தித்து அவற்றை சமாளிப்பாங்கன்னு சொல்லலாங்க. அவர்கள் மகிழ்ச்சியான குடும்பமாக வாழ இந்த இறைவன் வழிகாட்டுறாருன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த தைப்பூச நாளில் நம்ம கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகுந்த பலனை தருன்னு சொல்லலாங்க. தைப்பூசமானது நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தி ஒரு நாட்கள் தைப்பூச விரதம் இருக்கலாம்னு சொல்லலாங்க. இவர்கள் வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி விரதத்தை துவங்கி பிப்ரவரி பதினோராம் தேதி வரை விரதத்தை நம்ம தொடங்கலாங்க. உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு முருகனோட அருளை பெற்று வரலாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு அந்த தைப்பூச நாளில் மட்டும் நம்ம விரதம் முக்கியமாக சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. தைப்பூசமானது நம்மளோட வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களையும் சிந்தனைகளை மற்றும் செயல்களை உருவாக்கும் ஒரு நல்ல நாளுன்னு சொல்லலாங்க. இந்த இந்த வருடம் தைப்பூசமானது பிப்ரவரி பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த பண்டிகையாக பக்தி மற்றும் பாசத்தோட ஆன்மீக வளர்ச்சியோட அனைவருக்கும் கொண்டாடி முருகப்பெருமானோட அருளை பெற்று வாழ்க்கை நாம் வாழ்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாங்க. உங்களோட வீட்டில் முருகப்பெருமானோட புனித படங்களை வைக்கிறது ரொம்பவும் சிறந்ததுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை நம்ம நாள்தோறும் வழிபடுறதுனாலையும் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாங்க. தைப்பூசம் பக்தர்களுக்கு தங்களோட மனப்பூர்வத்தை வெளிப்படுத்தும் ஒரு முக்கிய நாள்னு சொல்லலாங்க. தைப்பூசமானது பிப்ரவரி பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அன்று மாலை ஆறு ஒன்றுக்கு தொடங்கி பிப்ரவரி பதினோராம் தேதி அன்று மாலை ஆறு முப்பத்தி நாலு மணிக்கு முடிவடையுதுன்னு சொல்லலாங்க. தைப்பூசம் என்ற சொல் வந்து இரண்டு தமிழ் சொற்களோட கலவைன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குளிர்கால சந்திராதயத்தை தொடர்ந்து வரும் முதல் பௌர்ணமியில் தைப்பூசம் கொண்டாடப்படுதுன்னு சொல்லலாங்க. இது மங்களகரமான மற்றும் அருளுக்கான நாளாக சொல்லப்படுறாங்க. தேவி பார்வதியால் வழங்கப்பட்ட வேல் என்ற தெய்வீக ஈட்டியை கொண்டு சூர் சூரபதுமனை முருகன் வென்றதை இந்து கடவுளான முருகன் நினைவு கூறும் விழான்னு சொல்லலாங்க. இதன் மூலம் வந்து தைப்பூசம் தீமையை வெல்லும் நாளாக சொல்லப்படுதுன்னு சொல்லலாங்க. இருளை ஒழித்து ஒளியாக்கும், அறியாமையை ஒழித்து ஞானத்திலும் வெல்வலை குறிக்குன்னு சொல்லலாம். திருவிழாவோட சிறப்பு அம்சமாக காவடி யாத்திரை எடுக்கிறது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாங்க. மக்கள் வந்து பிரகாசமான மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிற ஆடைகளை அணிஞ்சிட்டு கோவிலுக்கு வழக்கமாக செல்லுவாங்கன்னு சொல்லலாங்க.
மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் முருகனுக்கு மிகவும் பிடித்ததுன்னு சொல்லலாங்க. ஊர்வலத்தின் போது சிலர் காவடி அல்லது காவினிக்கை மரத்தாலான மூங்கில் அமைப்பில் அலங்கரிக்கப்பட்ட அலங்காரம் எடுத்து செல்லுவாங்கன்னு சொல்லலாங்க. இந்த பதிவில் நம்ம தைப்பூசத்தை பற்றி பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.